இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சியை உடைய இந்த எஸ்எஸ்சி ஜிடிகளுக்கான புதிய வகுப்புகள் முப்படை பயிற்சி மையத்துல எப்ப ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா, சோ எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் எட்டாம் தேதி தான் இந்த புதிய வகுப்புக்கான அட்மிஷன் வந்து முப்படையின் பயிற்சி மையத்தில் ரெண்டு கிளைகள் வேலூர் மற்றும் திருச்சியில தொடங்க இருக்குது. சோ ஜிடி தேர்வுகளுக்கான புத்தகங்களுமே பயிற்சி புத்தகங்களுமே எங்க கிட்ட அவைலபிளா தான் இருக்கு. நாலு சப்ஜெக்ட்ஸ்க்குமே இருக்கு. சோ நீங்க அது மட்டும் இல்லாம ஸ்டாட்டிக் ஜிகேக்கும் இருக்கு. சோ ஜிகே பார்ட்டை நீங்க தனியா தேடி போய் எங்கேயுமே ரிஸ்க் எடுத்து படிக்க வேணாம். அதெல்லாம் ஒரே புத்தகமா நாங்க கொடுத்துருக்கோம். சோ இது எல்லாமே உங்களுக்கு இதை பத்தி எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பர்ஸ்க்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கான டீடைல்ஸ் கொடுத்துருவாங்க. சோ வேலூரா இருந்தா six three six nine five three six five zero த்ரீன்ற நம்பருக்கும், திருச்சியா இருந்தா six three six nine five double nine five eight five நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா கிளாஸஸ் பத்தின டீடைல்ஸ் ஆகட்டும் அல்லது ஜிடி தேர்விற்கான புக்ஸ் பத்தின டீடைல்ஸ் ஆகட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சோ கிளாஸஸ் கிளாஸஸ் வந்து ரெண்டு பிரான்ச்சஸ்லயுமே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிறது வந்து பாத்தீங்கன்னா eight twelve two thousand twenty. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க ஒரு மத்திய காவலர் படையில சேர்றதுக்கு வாழ்த்துக்கள்.
Hi students, welcome to Muppadai Defence Academy. Notification ரொம்ப நாள் எதிர்பார்த்து இருந்த நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. நோட்டிஃபிகேஷன் வந்த விஷயம் அதெல்லாம் விட்டுருங்க, வேகன்சி அதை பற்றிலாம் ரொம்ப ஒரி பண்ணிடாதீங்க, இருக்கிறது இருக்கட்டும். நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நீங்க செய்ய வேண்டிய ஒரு மூணு விஷயம், ஓகேங்களா? அது என்னங்கிறத நம்ம பார்க்கணும், ஓகேங்களா? இன்னைக்கு வந்துடுச்சு, நேற்று வந்துடுச்சு, அப்ளை பண்றது எப்படிங்கிறதா வீடியோ போட்டாச்சு, ஓகேங்களா? எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப் விளக்கம் போட்டாச்சு. டவுட் இருந்தால் அதில் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வந்ததுக்கு அப்புறம் நீங்க உடனே செய்ய வேண்டிய, இமிடியேட்டா நீங்க செய்ய வேண்டிய ஒரு மூணு விஷயம் என்னங்கிறத நீங்க பார்க்க போறீங்க, ஓகேங்களா? பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்மளுடைய மூன்று கிளைகள், ஓகேங்களா? முப்படையுடைய விருதுநகர், திருச்சி மற்றும் வேலூர் மூன்று கிளைகளையும் ஜிடிக்கான அட்மிஷன் போயிட்டு இருக்குது. கிளாஸ் கம் பிசிக்கல் ஹாஸ்டல் தங்கி படிப்பதற்கான வசதி இருக்குது. ஸ்கிரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணிக்கோங்க. இந்த வாய்ப்பை திருப்பி திருப்பி தவற விட்டுறாதீங்க. கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது எட்டாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? ரைட்டா? இப்போ பாத்துடலாமா? இப்போ மூணு விஷயத்துல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன, ஓகேங்களா? அப்போ மெஜாரிட்டியான மெம்பர்ஸ் வந்து பிசி, எம்பிசி, டிஎன்சி அதுக்குள்ள வருவீங்க, ஓகேங்களா? அப்போ அவங்களுக்கு தேவையானது ஓபிசி சர்டிபிகேட், ஓகேங்களா? இப்போ நீங்க அப்ளை பண்ணும்போது நாலு அஞ்சு கேட்டகரி இருக்கும். அன்ரிசர்வ்டு அப்படின்னா நீங்க எந்த கேட்டகரி தான் வரலனாலும், அடுத்து ஓபிசி, அடுத்து எஸ்சி, அடுத்து S T, some exception category E W S, ஓகேங்களா? இவங்களுக்கு தேவையில்லை, இவங்களுக்கு தேவையில்லை, இவங்களுக்கு தேவையில்லை, இவங்களுக்கு தேவையில்லை. ஓபிசி இருக்கவங்க யாருன்னா பிசி, எம்பிசி, தமிழ்நாட்டுக்குள்ள சொல்றேன், டிஎன்சி, இந்த மூணு கேட்டகரிக்குள்ள தமிழ்நாட்டுல யாரெல்லாம் இருந்தீங்களோ அவங்க எல்லாருக்கும் என்ன தேவைப்படும்? ஓபிசி சர்டிபிகேட் கம்பல்சரி தேவைப்படும், ஓகேங்களா? அப்போ அதை வச்சுதான் நீங்க அப்லோட் பண்ணணும், ஓகேங்களா? ஆக்சுவலா எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது அப்லோட் பண்ணணும்னு தேவையில்லை. அப்போ இதுக்கு சார் நாங்க எடுக்கணும் அப்படின்னா நீங்க நோட்டிபிகேஷன் வந்த டைம்ல தான் இந்த சர்டிபிகேட்டை எடுத்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்டா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்கல்ல, அப்போ அந்த குரூஷியல் டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணுவாங்க, ஓகேங்களா? நீங்க எப்போ இந்த சர்டிபிகேட்டை எடுத்தீங்க அப்படின்றத செக் பண்றதுக்காக, சரிங்களா? அதாவது நீங்க இதை பத்தி ரொம்ப ஒரி பண்ணிக்கிடாம என்ன பண்ணுங்கன்னா இப்போதைக்கு அப்ளை பண்ணுங்க, ஓகேங்களா? இதை அப்லோடு பண்ண தேவையில்லை. திருப்பி சொல்லிட்டு சர்டிபிகேட் நம்பரோ டேட்டோ எதுவுமே அப்ளை அப்ளை பண்ணும்போது தேவையில்லை. ஆனா எக்ஸாம் கிளியர் பண்ணி கடைசி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வரும்ல, அதுல வந்து இந்த டேட்ல இந்த மந்த்ல நம்ம எடுத்திருக்க மாதிரி நமக்கு தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ரைட்டா? போதும், ஒரு விஷயத்துக்கு கவனிச்சுக்கோங்க. அப்ப இதை எப்படி அப்ளை பண்ணணும்? அடுத்து நிறைய நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இதை எங்க சார் அப்ளை பண்றது, எப்படி அப்ளை பண்றது எனக்கு தெரியாது அப்படின்னா ரொம்ப பதற்றப்பட வேணாம், ரிலாக்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா டேட் எதுவும் பண்றது இல்லை, ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் இதை அப்ளை பண்றதுக்கு என்னதான் தேவைங்கிறத சொல்லிடுறேன். உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய இ சேவை மையமோ இல்லை வீட்டுல இருந்தே ஒரு சில பேர் அப்ளை பண்ணுவாங்க. அப்படி அப்ளை பண்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தேவையானது உங்களுடைய photo, I D proof, ration card, இதெல்லாம் நார்மலான டாக்குமெண்ட்ஸ், அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு படி இப்போ என்ன வேணும்னா உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஓகேங்களா, உங்களுடைய ஜாதி சான்றிதழ், நீங்க எம்பிசிலையா பி டிஎன்சிலையா பிசில வரீங்களா, என்ன கம்யூனிட்டி போட்டு ஸ்கூல்ல பழைய அட்டை கொடுத்துருப்பாங்க, அது தேவை கிடையாது. இப்போ டிஜிட்டலா ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வருது, அதை அப்ளை பண்ணணும். அதை வச்சிருந்தீங்கன்னா அதை வச்சு பண்ணிக்கோங்க. அதை அப்ளை பண்ணி வர்றதுக்கே ஒரு ஒன் வீக் எடுக்கும். நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா ஒரு ஒன் வீக் ஒர்க்கிங் டேஸ்ல ஒரு ஒன் வீக் உள்ள ஒரு ஏழு நாளுக்குள்ள உங்க கைக்கு ஒரு சாஃப்ட் காப்பியா அதை வந்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா, ஒன்னு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். அதற்கப்புறம் இன்கம் சர்டிஃபிகேட் இல்லாதவங்க ரெண்டு பேரும் ரெண்டையும் உடனே இப்பவே அப்ளை பண்ணிருங்க. ஓகேங்களா, வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் ரெண்டையும் அட் டைம்ல அப்ளை பண்ணீங்கன்னா ஒன் வீக்குள்ள தாராளமா வந்துடும். ஓகேங்களா, வருமான சான்றிதழ் அது மினிமம் எவ்வளவு வருமானம் இருக்கோ அதை போட்டுக்கலாம். ஓகே, ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. இந்த ரெண்டு சர்டிபிகேட் வந்ததுக்கு அப்புறம் அதே இ சேவை இ சேவை மையத்துக்கு போயிட்டு ஓபிசி சான்றிதழ் வாங்கணும், அப்ளை பண்ணணும். ஓகேங்களா, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணீங்களோ அதே மாதிரி தான் அதுக்கும் ப்ரொசீஜர், அதே மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த சர்டிபிகேட் தான் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. இ சேவை மையத்துக்கு தான் போகணும். பக்கத்துல போயிட்டு விஓ ஆஃபீஸ் அதெல்லாம் பார்க்க ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் இங்க வரும். அப்ப யார்கிட்ட சார் வரும், என்ன ப்ராசஸ்? உங்க ஊருடைய விஏஓ, அடுத்து ஆர்ஐ, அடுத்து டெபுட்டி தாசில்தார், அடுத்து தாசில்தார். ஒரு சில டைம் டெபுட்டி தாசில்தார் முடிஞ்சிடும். ஓகேங்களா, விஓ கிட்ட போவோம், நீங்க ட்ராக் பண்ணிக்க தான் அந்த ஐடி தான் கொடுப்பாங்க. நீ ரொம்ப குழப்பிடாத, அப்ளை பண்ணி வச்சுக்கோ. நீ ஃபர்ஸ்ட் கவனிக்க வேண்டியது ஓபிசி சர்டிபிகேட் வச்சிருக்க, இந்த ஒரு மாசத்துக்குள்ள நீ எடுத்து ஆகணும். அந்த விஷயத்தை நீ கன்ஃபார்ம் பண்ணிக்கோ. ஓகே, உடனே செய்ய வேண்டிய வேலைகள் தான் இது ஒண்ணு. ஓகேங்களா, ரைட். அடுத்து ரெண்டாவதும் ரொம்ப முக்கியமான ரெண்டாவது ஆதார் சரிபார்ப்பு. ஓகேங்களா, நிறைய பேருக்கு ஏன்னா நம்ம எக்ஸாம் அப்ளை பண்றது எதை பேஸ் பண்ணி அப்ளை பண்றோம்? டென்த் குவாலிஃபிகேஷன், டென்த் மார்க் ஷீட்டை பேஸ் பண்ணி தான் அப்ளை பண்றோம். ஓகேங்களா, அப்ப டென்த் மார்க் ஷீட்ல என்ன பேர் இருக்கோ அதே பேரு ஆதார்ல இருக்கா, அதை செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா, அந்த பேர் தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா கூட உடனே இன்னைக்கே போய் கிளம்பிடு. இன்னைக்கே உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய போஸ்ட் ஆபீஸ்ல என்ன பண்றாங்க, ஆதாரோடைய நேம் டேட்டா பத்தி எல்லாம் சேஞ்ச் பண்றாங்க. ஓகேங்களா, அப்ப எதை தான் சேஞ்ச் பண்ண முடியும் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கோ, இன்க்ளூடிங் போட்டோ முதற்கொண்டு. ஏன் அப்படின்னா அப்ளை பண்ணும்போது சொல்லியிருந்தேன், ஆதாருடைய போட்டோவும் இப்ப இருக்கக்கூடிய போட்டோவும் கொஞ்சம் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு அது வெரிஃபிகேஷன் ஆகாது, அது பெரிய பிரச்சனையா இருக்கும். ஏன்னா ஆதார் எடுக்கும்போது நம்ம எப்படி இருப்போம் நமக்கே தெரியும். ஓகேங்களா, இப்ப எப்படி இருப்போம் நமக்கு தெரியும். இப்ப நம்ம நல்ல பவுடர் எல்லாம் போட்டு லைட்டுக்கு முன்னாடி எடுப்போம், தெரியாது. அங்க இருட்டு வேத்த விறுவிறுத்து போய் எடுத்திருப்போம். அப்ப இருட்டுல போயிட்டு எடுத்து பாருங்க, ஏதாவது எடுத்து பார்க்கணும் இல்லையா, டக்குன்னு போயிட்டு ஆதாரம் போய் மாத்திட்டு வந்து. ஓகேங்களா, உன்னுடைய ஃபேஸ் போட்டோ, டேட் ஆஃப் பர்த் தப்பா இருந்தால் சொல்றேன். அப்புறம் டென்த் மார்க் ஷீட்ல என்ன பேர் இருக்கோ அந்த பேர், இதெல்லாம் கொஞ்சம் வெரிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோ. ரெண்டாவது நீ உடனே பார்க்க வேண்டியது இன்கேஸ் கரெக்ஷன் இருந்தா ஆதார் சரிபார்ப்பு. அதை பண்ண, அது ஒரு பெரிய வேலை கிடையாது, ஒன் டே வேலை, ஒன் டே ஒரு ஹாஃப் டே வேலை. பக்கத்துல இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ் போனீங்கன்னா ஹாஃப் டே ஒன் ஹவர் வேலை இந்த வேலை முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகே, அப்ளை பண்றது, வேலை வெரிஃபிகேஷன் இதெல்லாம். ஓகேங்களா? இப்போ டென்த் மார்க் ஷீட் இருக்க மாதிரி பேரை மாத்திக்கணும். ஆதார் வெரிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அட்ரஸ் முதற்கொண்டு பார்த்துக்கணும். ஓகேங்களா? அடுத்து மூணாவது என்னன்னா ஹைட். ஹைட் கம்பல்சரி இருக்கணும் தான், ஏன்னா டிஃபென்ஸ்க்கு போறீங்கல்ல. ஓகேங்களா? அப்ப ஹைட் இருக்கணும்னா மெயிலுக்கு எவ்வளோ ஃபீமேலுக்கு எவ்வளோங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுல எஸ்டிக்கு மட்டும்தான் எக்ஸப்ஷன். ஓகேங்களா? எஸ்டி கேட்டகரி பீப்புளுக்குள்ள வந்தீங்கன்னா மட்டும்தான் அவங்களுக்கு விதிவிலக்கு, ஹைட்டு கிடையாது. ஓகேங்களா? அப்ப ஹைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்மலா M B C, M B C, O B C category people, S C people, அப்புறம் வந்து அன்ரிசர்வ் பீப்புள், இடபிள்யூஎஸ் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஹைட்டு மெயில் ஆண்களுக்கு ஒன் செவன்டி சென்டிமீட்டர் இருக்கணும், பெண்களுக்கு ஒன் பிப்டி செவன் சென்டிமீட்டர் இருக்கணும். ஓகேங்களா? இது எஸ்டி பீப்புளா எடுத்துக்கிட்டீங்கன்னா மெயிலுக்கு வந்து ஆண்களுக்கு one sixty two point five, பெண்களுக்கு வந்து ஒன் பிப்டி இருந்தா போதும். இதுதான் ஹைட். ஓகேங்களா? ஹைட் இருக்கான்னு செக் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அது அது ஒண்ணு ஃபர்ஸ்ட். அடுத்து மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க உடனே பண்ண வேண்டிய விஷயம் என்ன விஷயம்? படிக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? எக்ஸாம் வந்துடுச்சு, எக்ஸாம் அப்ளை பண்ணணும், இதெல்லாம் ஒரு கட்டத்துல தீவிரமா இருந்தாலும் அடுத்து உடனே வேகத்தோட வேகமா என்ன ஸ்டார்ட் பண்ணணும்? படிக்கணும் ஸ்டார்ட் பண்ணணும். அப்ப நீ ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணணும், நீ எப்படி படிக்க போற. ஓகேங்களா? அப்ப படிக்கிறது ரெண்டு கேட்டகரி பீப்புள் இருக்காங்க. ஒண்ணு ஃபுல் டைமா உட்கார்ந்து இதுக்காகவே படிக்கக்கூடிய பீப்புள். ஓகேங்களா? இன்னொரு கேட்டகரி பீப்புள் பார்ட் டைமா படிக்கிறவங்க. பார்ட் டைமா ஜாபுன்னு கேள்விப்பட்டிருப்போம், பார்ட் டைமா இருக்கிறாங்கப்பா. ஓகேங்களா? பார்ட் டைமா வேலைக்கு போயிட்டு பார்ட் டைமா படிப்பாங்க, பார்ட் டைமா காலேஜ்ல போயிட்டு பார்ட் டைமா படிப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. இப்ப நீ இருந்ததை எதுங்கிறத சூஸ் பண்ணிக்கிற ரெண்டு பேருக்கு நான் ஐடியா சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபுல் டைமா படிக்கிறவங்களா இருந்தா கம்பல்சரி ரெகுலரா படிக்க ஆரம்பி. டெய்லி ஒரு ஷெடியூல் போடு, டெய்லி ஒரு ஷெடியூல் போடு. முடிஞ்சா ஒரு இன்ஸ்டியூட்ல சேர்ந்துக்கலாம், முடிஞ்சா ஒரு புக்ஸை வாங்கிக்கோ, எஸ்எஸ்ஜிடிக்கான ஒரு ப்ராப்பரான புக்ஸ் வாங்கிக்கோ, ஒரு டெஸ்ட் பேட்சை போடு, ப்ராப்பரா ஃபாலோ பண்ணு. ஃபுல் டைம் உனக்கு டைம் இருக்குது, இதுதான் உன்னுடைய வாழ்க்கைன்னு சூஸ் பண்ணிட்டேன், இதுதான் நீ எக்ஸாம் படிக்க போற, வேலைக்காக தான் படிக்கிற. அப்போ ஃபுல் டைம் நீ என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ப்ராப்பரா ஒரு ஷெடியூல், காலையில நான் இது படிக்க போறேன், மத்தியானம் இதை படிக்க போறேன், படிச்சதை டெஸ்ட் எழுதி பாக்குறதுக்கு ஒரு டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் படிப்பதற்கு நல்ல குவாலிட்டியான தரமான புத்தகம். ஓகேங்களா? புக்ஸ் அவைலபிளா வச்சுக்கணும். ஓகேங்களா? என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் தெரியணும். ஓகேங்களா? ஒரு ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணும். ஃபுல் டைம் முடியணும். பார்ட் டைம் முடிக்கிறவங்க எனக்கு எனக்கு அவைலபிள் இல்லை சார், நான் இன்ஸ்டியூட்ல தான் வந்து படிக்க முடியாது, நான் எப்போதான் படிக்க முடியும்னா வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு ஆன்லைன் கிளாஸ் வாய்ப்பு இருக்குது, ஃப்ரீ டைம்ல நீ உட்காந்து பாத்துக்கலாம், வீட்டிலே உட்காந்து ஆன்லைன் கிளாஸ் மூலமா பாத்துக்கலாம். புக்ஸை வாங்கி வச்சுக்கோ, கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஆரம்பி. டெஸ்ட் பேட்ச் மொபைலே டெஸ்ட் பேட்ச் இருக்கா, டெஸ்ட் பேட்ச் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கோ. இது பார்ட் டைம் வாங்குறது. ஓகே, கடைசி நீ பண்ண வேண்டியது படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அது சீக்கிரமாவே ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா எண்ணி பார்த்தோம்னா நாட்கள் இருக்குது, பிப்ரவரி மார்ச் மாசம் தானே, இப்போ டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மூணு மாசம் மேல இருக்கு, தொண்ணூறு நாள் மேல இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். கண் இமைக்கும் நேரத்துல ஒவ்வொரு நாட்களும் கடந்துகிட்டு இருக்குது, எப்படி போகுதுன்னே தெரியல.
டக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து இருபது இந்த டக்குன்னு இந்த மாசம் முடிஞ்சிடும், அடுத்த மாசம் சொல்லவே வேணாம், பொங்கல் குடியரசு தினம் சொல்லிட்டு சல்லுன்னு போயிடும். ஓகேங்களா? அப்போ நாட்கள் ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி தெரியும். அதை அதை நோக்கி நம்ம போகக்கூடாது. இன்னைக்கே நீ ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? படிக்கிறது அது நீ என்ன கேட்டகரியில படிக்க போற, எப்படி படிக்க போறத சூஸ் பண்ணிக்கோ. இதுதான் உனக்கு உடனே நீ செய்ய வேண்டிய ஒரு மூணு விஷயங்களை பார்க்கணும். ஓகேங்களா? இதை தவிர்த்து உனக்கு வேற ஏதாவது கைடன்ஸ், வேற ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம அடுத்த கட்டமா யூடியூப் சேனலையும் சீரியஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே கொண்டு போக போறோம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.